இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் பேசுறதுக்கோ எழுதுறதுக்கோ அல்லது அவங்களோட கருத்துக்களை வெளியிடுறதுக்கோ அடிப்படை கருவியாக இருக்கக்கூடியது மொழி. இந்த உலகத்தில் நிறைய மொழிகள் இருக்குது. நிறைய மொழிகள் இருந்தாலும் அந்த மொழிகளில் ஒரு சில மொழிகள் தனித்துவமாகவும் சிறப்பானதாகவும் இருக்குது. அப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய மொழிகளில் முதன்மையாக இருக்கக்கூடியது நம்மளுடைய தமிழ்மொழி. தமிழ் மொழிக்கு உலகத்தில் தோன்றின முதல் மொழின்ற ஒரு பெருமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண்பட்ட மொழின்ற அந்தஸ்தும் இருக்குது. திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது இந்த தமிழ் மொழி. திராவிட மொழி குடும்பத்திலேயே மூத்த மொழி என்னன்னா அது நம்மளுடைய தமிழ் மொழி தான். தமிழ் மொழியை தழுவி தான் திராவிட மொழிகள்னு சொல்லக்கூடிய தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள மொழிகள் உருவாகி இருக்கு. உலகத்திலேயே பழமையான மொழிகள்னு சொல்லக்கூடிய மொழிகள் மொத்தம் 6. அது என்னென்னா லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு, சீனம், சமஸ்கிருதம் மற்றும் தமிழ். இந்த 6 மொழிகளில் லத்தீன், கிரேக்கம் மற்றும் எபிரியம் இன்னைக்கு கிடையாது. அதே மாதிரி சமஸ்கிருதமும் பேச்சு வழக்கில் கிடையாது. மீதம் இருக்கக்கூடியது ஹீப்ரு, சீனம், தமிழ் மொழி. இந்த 3 மொழிகள் தான் இன்னைக்கு அளவுக்கும் பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி இடமிருந்து வலமாக எழுதக்கூடிய மொழிகளில் தமிழ் தான் மிகவும் பழமையான மொழி. தமிழ் மொழியை சான்றா வச்சு தான் இப்போ இருக்கக்கூடிய மற்ற மொழிகள் எல்லாமே இடமிருந்து வலமாக எழுதக்கூடிய பழக்கத்தை அடிப்படையாக வச்சு எழுதுறாங்க. அகழ்வாராய்ச்சியில் 1,00,000 கல்வெட்டுகளுக்கு மேலே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் 60,000 கல்வெட்டுகள் தமிழ் மொழியை அடிப்படையாக வச்சு தான் இருக்குது. மற்ற மொழிகள் எல்லாமே 5% கல்வெட்டுகளை தான் கொண்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு பழமையான மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்குற எழுத்து ஆ. அதே மாதிரி அம்மான்ற வார்த்தையை தான் முதல்ல சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த சொல்லுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அம்மான்ற வார்த்தையில் ஆன்ற உயிரெழுத்தும் இம்மென்ற மெய்யெழுத்தும் மான்ற உயிர்மெய் எழுத்தும் இருக்குது.